வணக்கம் நண்பர்களே. விருச்சிக ராசிக்கு உண்டான மே மாத ராசி பலன் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த மே மாதம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த மே மாதம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் கொடுக்குதா, நல்லது நடக்குமா கெடுதல் நடக்குமா அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிடர் மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரியான ராசி பலன் நடக்கும், கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் 9ஆம் இடத்துல நீசம் பெற்று இருக்கிறார். இது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. நீசம் பெற்று இருக்காருன்னா என்ன சார் அர்த்தம்? நீசம் பெற்று இருக்காருன்னா வலு குறைந்து வலிமையாக இல்லைன்னு அர்த்தம். அதாவது ராசி அதிபதி வலுவாக இல்லை அப்படின்னு அர்த்தம். இது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. ராசி அதிபதி ரொம்ப முக்கியம். ராசி அதிபதி வலுவாக இருந்தால் தான் பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் வலிமையும் கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது ராசி அதிபதியான செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே 9ஆம் இடத்துல நீச்சம் பெற்று தான் இருக்கிறாரு. அதே சமயத்துல நடந்து முடிஞ்ச ராகு கேது பயிற்சி, 4ஆம் இடத்துல ராகு பகவானும் கேது பகவான் விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடத்துலையும் வந்து பலனை கொடுக்க போறாங்க. 4ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல கேது. இது பெரிய நல்லதும் இல்லை, பெரிய கெடுதலும் இல்லை. 10ஆம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு கேது வந்திருக்கிறாரு. 4ஆம் இடம் வீடு மனை வண்டி வாகன ஸ்தானத்துல ராகு வந்திருக்கிறாரு. அதனால சில பேருக்கு வண்டி வாகனம் வாங்கும் அமைப்பை இந்த 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு கொடுக்கும். சிலருக்கு வண்டியை புதுப்பிக்கிறது, வீடு வேலை பார்க்கறது, வீடு பராமரிக்கிறது, பெயிண்ட் அடிக்கிறது, டெமாலிஷ் பண்றது, ஆல்ட் பண்றது. அதுலேயும் குறிப்பா விருச்சிக ராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் மாடியில குடியேறதுக்கு, அதாவது கீ வீட்டில் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் மாடியில் வசிக்கிறதுக்கு, மாடி வீட்டுக்கு மாறுறதுக்கு, மாடியில் குடியேறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். என்ன காரணம்? 4ஆம் இடம் வீடு மனை வாகன ஸ்தானத்தில் அந்த ராகு அமர்றாரு. அதனால மாடி வீட்டில் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டத்தில் இந்த 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு கொடுப்பார். அதே சமயத்தில் தாயார் ஸ்தானம், ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க தாயாரோட உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் கேது வந்திருக்கு. இது வெளி மாநிலம் வெளிநாடு போய் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பை விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கொடுக்கும். சில விருச்சிக ராசி நண்பர்கள் வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இந்த 10ஆம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேதுனால கிடைக்கும். வெளிநாடு போவாங்க, படிக்கிறதுக்காக வேலை பார்க்கறதுக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிடைக்கும். இந்த ராகு கேது பயிற்சினால பெரிய தொந்தரவு இல்லை. அதே சமயத்தில் கடந்த ஒரு வருஷமா 7ஆம் இடத்துல இருந்து குரு நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட குரு பகவான் வரக்கூடிய 11ஆம் தேதி மே 11ஆம் தேதி பயிற்சியாகி 8ஆம் இடத்துக்கு அஷ்டமத்து குருவா வர்றாரு. இதுவும் அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. ஏன்னா இந்த விருச்சிக ராசிக்கு குரு பகவான் முக்கியமான கிரகம். அந்த குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் அஷ்டம ஸ்தானத்துக்கு போறது அவ்வளவு சிறப்பான விஷயம் இல்லை. நம்ம சேனல்ல ஏற்கனவே விருச்சிக ராசிக்கு குரு பயிற்சி பலன் டீட்டெயில்டாக தனி வீடியோவை போட்டிருக்கிறேன். பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த அஷ்டமத்து குருல திருமணம் பண்றது அவ்வளவு சிறப்பான விஷயம் இல்லை. விருச்சிக ராசி நண்பர்கள் திருமணம் பண்றதா இருந்தா இன்னும் ஒரு வருடத்துக்கு தள்ளி வைப்பது நல்லது. அதுலேயும் குறிப்பா வர்ற 2025 ஜனவரிக்கு பிறகு செய்யறது ரொம்ப நல்லது. என்ன காரணம்? ஏன்னா 8ஆம் இடத்துல குரு, அஷ்டமத்து குரு. இந்த காலகட்டத்துல திருமணம் செய்யறது அவ்வளவு சிறப்பா இருக்காது. சுபகாரியங்கள் தடை ஏற்படும். சுபகாரியங்கள் வீட்டில் நடத்துறதுக்கு வாய்ப்பு குறையும், தள்ளி போகும். அடுத்த வருடம் குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்து உச்சமாகிறார். அந்த காலகட்டத்தில் சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வுகள், சுபகாரியங்கள் அனைத்தும் நடக்கும். அது வரைக்கும் பொறுமையாகவும் நிதானமாகவும் விருச்சிக ராசி நண்பர்கள் இருக்கணும். இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் புதுசாக எந்த முயற்சியும் செய்யக்கூடாது. இந்த மே மாதம் முழுவதுமே நல்லது கெட்டது கலந்த மாதமாக தான் இந்த விருச்சிக ராசிக்கு இருக்க போகுது. மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. தேர்வுல நல்ல மதிப்பெண் எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் ஓரளவு நல்ல மதிப்பெண் எடுப்பாங்கன்னு தான் சொல்லலாம். ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா காலகட்டம் அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஓரளவு ஆவரேஜான மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் உடல்நிலையிலையும் கவனமாக இருக்கணும் விருச்சிக ராசி நண்பர்கள். ஏன்னா 8ஆம் இடத்துல குரு வர்றாரு, ராசி அதிபதி நீச்சம். அதனால் உடல்நிலையில ரொம்ப கவனமாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் பார்த்துக்கணும். சின்னதாக ஏதாவது உடம்பு சரியில்லைனாலும் உடனே போய் டாக்டரை பார்த்து என்ன செக்கப் பண்ணி அதை உறுதி பண்ணிக்கணும். உடல்நிலையில கவனமா இருக்கணும். மற்றபடி பெரிய தொல்லைகள் சிரமங்கள் இருக்காது. உடல்நிலையிலையும் மனதளவிலையும் சில குழப்பங்களும் சில பிரச்சனைகளும் ஏற்படும் இந்த மே மாதம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து தகவல்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமண நட்சத்திரம் சேனல். நன்றி, வணக்கம்.